வேலாயுதத்திற்கு மனதினுள் பல குழப்பங்கள். ஏனென்றால் ஆதித் வர்ஷாவை காதலிக்கும் விஷயம் அவருக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தது. ஜானகியிடம் அதை சொல்லி ஆதித்துடன் பேச வைத்து வர்ஷாவுடன் அவனது கல்யாணத்திற்கு நிச்சயம் செய்து விடலாம் என்றும், மாதேஷ் இவனுக்கு ஒரு வருடம் மூத்தவன் என்றாலும் இன்னும் அவன் தன் காலில் நிற்க ஆரம்பிக்கவில்லை. எனவே முதலில் ஆதித்துக்கு கல்யாணம் முடித்து விடலாம் என்ற நினைவுடன் வீட்டிற்கு வந்தார். ஆனால் அவர் வீட்டிற்கு வந்ததும் ஜானகி வேலாயுதத்திடம், என்னங்க, நாம் அன்னைக்கு ஜவுளி கடையில் ஆதித்துடன் பார்த்தமே அழகுநிலா, அவள் கூட வேலை பார்ப்பவருடன் பைக்கில் வரும்போது வேப்பேரி ரோட்டில் வைத்து சின்ன ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுங்க. நல்ல வேளை நம்ம ஆதித்து உடனே ஸ்பாட்டுக்கு போய் அவளை ஹாஸ்பிட்டலுக்கு ஆம்புலன்ஸில் கொண்டு சென்று அடிபட்ட தலையில் தையல் போட்டுவிட்டு எனக்கு ஃபோன் பண்ணினான். நான் தான் அவளை ஹாஸ்டலில் தனியாக விட வேண்டாம், இங்கு கூப்பிட்டு வா என்று சொல்லிவிட்டேன். நம்ம ரூம் பக்கத்து ரூமில் தான் அவளை தங்க வச்சிருக்கிறேன். கடவுள் புண்ணியத்தில் அடி ரொம்ப படலை, தப்பிச்சிட்டா என்றாள். அவள் கூறியதை கேட்ட வேலாயுதம், என்னம்மா வயசு பொண்ணை போய் வீட்டில் கூப்பிட்டு வச்சிருக்க, அவள் வீட்டில் தகவல் சொல்லி அனுப்பி இருக்கணும், அல்லது ஹாஸ்பிட்டலிலேயே தங்க வச்சு நர்ஸு போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கலாம், பின்னாடி எதுவும் பிரச்சனை ஆகிவிடப் போகிறது என்றார். அவர் கூறியதை கேட்ட ஜானகி, நான் ஒன்றும் அடுத்த வீட்டு பெண்ணை ஒன்றும் கூப்பிட்டு கொண்டு வரவில்லை, நமக்கு மருமகளாக போகும் பெண்ணைத்தான் அழைத்து வைத்து கவனிக்கிறேன். ஆக்சிடென்ட் விஷயம் தெரிந்தால் அவர்கள் வீட்டில் பயந்து அவளை வேலை பார்க்க வேண்டாம் என்று ஊருக்கு கூப்பிட்டு கொண்டு போய்விடுவார்கள், அதனால் சொல்ல வேண்டாம் என்றான். என் மருமகளை எப்படிங்க தனியாக ஹாஸ்பிட்டலில் விடுவது என கேட்டாள். அவள் கூறியதை கேட்டதும், நீ என்ன சொல்ற ஜானகி, ஆதித் இந்த பெண்ணைத்தான் கல்யாணம் செய்யப்போவதாக உன்னிடம் சொல்லிட்டானா என்று குழப்பத்துடன் தனக்கு அவன் வர்ஷாவை காதலிப்பதாக கிடைத்த தகவல் தவறானதோ என்ற யோசனையுடன் கேட்டார். அவர் அவ்வாறு கேட்டதும் ஜானகி சொன்னால், அவன் வெளிப்படையாக ஒன்றும் சொல்லவில்லை, ஆனால் நானே கண்டுபிடித்து விட்டேன். உங்களுக்கு தெரியுமே, அன்னைக்கு ஜவுளி கடையில் கூட அவளுக்கு அவன் ட்ரெஸ் எடுத்து கொடுத்திருப்பதாக கூறினான். ட்ரெஸ் மட்டும் எடுத்து கொடுக்கவில்லைங்க, நகையும் அவளுக்காக வாங்கியிருக்கிறான். ஆனால் இரண்டு பேருக்கும் கொஞ்சம் சண்டை போல, எனவே அந்த நகையை எனக்கு வாங்கியதாக என்னிடமே கொடுத்து விட்டான். இங்கே பாருங்க அந்த நகையை என்று அழகு நிலாவை அதை போட கொடுப்பதற்கு எடுத்து வைத்திருந்த நகையை காட்டி, இது நான் போடுற மாதிரியா இருக்கு என்று மாடனாக இருந்த அந்த நகையை காண்பித்தார். தன் மனைவி கூறியதை கேட்ட வேலாயுதம், வர்ஷாவை பற்றி கூற வந்ததை சொல்ல வேண்டாம், அழகு நிலாவை பற்றி முழுவதுமாக தெரிந்த பின் எதுவானாலும் பேசிக்கொள்ளலாம் என்று முடிவெடுத்தார். அதன் பின் அவர் அழகு நிலாவின் தோற்றத்தையும் நடவடிக்கையையும் ஆராய்ச்சியுடன் பார்த்து கொண்டிருந்தார். மேலும் அவள் தன்னையும் ஆதித்துக்கு ஆசீர்வாதம் கொடுக்க சொல்ல சொன்னதும் நெகிழ்ந்து விட்டார். மேலும் ஆதித்தும் அவள் முன் தன்னை உதாசீனப்படுத்த முடியாமல் தயக்கத்துடன் அதற்கு உடன்பட்டதை பார்த்தவருக்கு தன் மகனுக்கும் அழகு நிலாவின் மேல் ஈர்ப்பு உள்ளதை உணர்ந்து கொண்டார்.
அவளின் அலட்டல் இல்லாத எளிமையான பேச்சும் கண்ணியமான உடையும் வீட்டு வேலைகளில் இயல்பாக ஜானகிக்கு உதவி செய்த விதமும் நேர்த்தியான பழக்கமுள்ள மிடில் கிளாஸ் வீட்டு பெண் என்பதை பறைசாற்றியது. மேலும் ஆதித்துக்கு உள்ள ஸ்டேட்டஸுக்கும் இப்பொழுது உள்ள அவனின் தொழில் உலகத்திற்கும் இந்த அப்பிராணி பெண் எப்படி அவனுக்கு பொருத்தமாக உள்ளதாக நினைத்து அவன் தேர்ந்தெடுத்தான் என்று நினைத்து கொண்டு இருக்கையில் நிமிர்ந்து தனது மனைவியின் முகம் பார்த்த வேலாயுதம், கம்பீரமும் அழகும் அவர்களின் பொருளாதாரத்தில் இருந்து வருவதில்லை, அவர்களின் மனம் மற்றும் செயல்கள் மூலமே அது கிடைப்பதென்பதற்கு உதாரணமாக இருக்கும் தன் மனைவியை பார்த்து ரசனையாக மாறியது அவரது பார்வை. உடனே, என்னங்க அப்படி பார்க்குறீங்க என்று முகம் சிவக்க கேட்டவளிடம், எப்படி ஜானகி இன்னும் முதல் முறை உன்னை பார்த்தபோது இருந்த அதே ஈர்ப்புடன் என்னை இழுக்கிற என்றவர் சற்று முகம் வாட, உன் மதிப்பு நான் உன்னை கவர்ந்ததால் தான் சற்று மங்கிவிட்டதோ என்று கவலையுடன் கேட்டார். அவரின் கவலையை போக்கும் விதமாக உதட்டில் உறைந்த சிரிப்புடன், அப்படி இந்த ராஜா என்னை துரத்தி பிடிக்காவிட்டால் இன்று நான் ஒத்தை மரமாக தனித்திருந்திருப்பேன் என்று சொன்னதும் அவள் சொன்னதை ஏற்கும் வகையில் தலையாட்டியபடி, அது என்னவோ உண்மைதான் என்றான். அழகு நிலாவிற்கு இதனடா அவங்க மகனுக்கு தம்பதி சகிதமாக நின்று ஆசி கொடுக்க சொன்னதுக்கு போய் இவங்க எல்லாரும் ஓவராக ரியாக்ட் கொடுக்குறாங்களே என்று நினைத்து கொண்டு இருக்கையில் அவளை பார்த்து திரும்பிய ஆதித்தின் பார்வையில் இதுவரை இல்லாத ஏதோ அவளுக்கான ஒரு செய்தி இருப்பதாக தோன்றியது அழகு நிலாவிற்கு. அவளை பார்த்து கொண்டே மாடிக்கு உடை மாற்றப்போன ஆதித்தையே பார்த்து நின்ற அழகு நிலா அவள் மனதிற்குள்ளேயே என்ன இந்த பார்வைக்கு என்ன அர்த்தம் என்று நினைத்து கொண்டிருக்கையில் அவளின் தோளில் உணர்ந்த ஜானகியின் ஸ்பரிசத்தில் அது அடிபட்ட இடம், அதனால் இஸ் ஆ என்று வழியில் சத்தம் எழுப்பியபடி திரும்பி பார்த்தாள் அழகு நிலா. உடனே, என்னம்மா அங்கேயும் அடிபட்டுள்ளதா, நான் தெரியாமல் அங்கேயே தட்டி கூப்பிட்டு விட்டேனோ என்று பதறியபடி கேட்டார் ஜானகி. சோல்டரில் லேசாக அடிபட்டிருக்கு ஆண்டி, அதனால்தான் நீங்கள் தட்டியதும் லைட்டாக வலிச்சிடுச்சு என்றாள். அழகு நிலா, நாம் இன்னைக்கு வீட்டிலேயே சாமி கும்பிட்டு கொள்வோமா, காயத்துடன் உன்னை அலைய வைப்பதா என்று தயக்கத்துடன் கேட்டார் ஜானகி. நேற்று இரவு அவளை குளித்து மாற்று உடையை அவளுக்கு கொடுத்த ஜானகி அவளுக்கு இரவு உணவு அவள் தங்கியிருந்த அறைக்கே அழகியின் சோர்வை பார்த்து ஜானகி எடுத்து வந்து விட்டாள். குளித்து வந்ததும் அவளுக்கு கொடுத்த உணவை சாப்பிட்டு கொண்டே, எப்படி ஆண்டி நீங்கள் சரியாக நான் ஆக்சிடென்ட் ஆன நேரம் எனக்கு ஃபோன் பண்ணினீங்க என்று அழகு நிலா கேட்டாள். அதற்கு, நான் தான் ஏற்கனவே உன்னிடம் ஆதித்தின் பிறந்த நாளில் முதல் நாள் உன்னை ஃபோனில் அழைப்பேன் என்று கூறியிருந்தேனே, நாளை ஆதித்தின் பிறந்த நாள், எனவே உன்னை அதற்காக அழைப்பதற்காக ஃபோன் செய்தேன் என்றாள். அவள் கூறியதும், ஆண்டி அப்போ நாளை பார்ட்டி அரேஞ்ச் பண்ணுவதில் நீங்கள் பிஸியாக இருக்கும்போது நான் வேறு உங்களுக்கு தொந்தரவாக இப்போ இங்கு வந்து விட்டேனோ என்று தவறு செய்த பிள்ளை போல் முகத்தை வைத்து கொண்டு கூறினாள்.
அவள் கூறியதை கேட்டதும் ஜானகி, அச்சச்சோ அப்படியெல்லாம் நீ நினைக்காத நிலா. நாங்கள் எப்பொழுதும் அவன் பிறந்த நாள் அன்று காலையில் கோவிலுக்கு போய்விட்டு வந்து வீட்டில் வடை பாயாசத்தோடு முடித்து கொள்வோம். வெளியாட்களை எல்லாம் அழைத்து கொண்டாடும் வழக்கம் இல்லை. என்ன நீ இப்படி அடிபட்டு வந்திருப்பதால் நாளை கோவிலுக்கு மட்டும் போக முடியாது. அதனால் என்ன, வீட்டில் இருந்தபடி சாமி கும்பிட்டு கொள்ளலாம் என்று கூறினாள். அவள் கூறியதுமே அழகுநிலா தன்னால் அவர்கள் கோவிலுக்கு போவது தடைபடக்கூடாது என்று இரவே முடிவெடுத்து விட்டாள். எனவே காலையில் 6 மணிக்கே முழித்தவள் அவளது அடிபட்ட இடம் வலித்தாலும் அதை வெளியில் காண்பிக்காதவாறு குளித்து சிரித்த முகத்துடன் சமையல் அறைக்கு சென்றாள். அங்கு காலையில் தனது மகனுக்கு பிடித்த உணவு மற்றும் கேசரி வடையை தயாரித்து கொண்டு இருந்த ஜானகியிடம் வந்தவள் அவளுக்கு சமையலில் உதவி புரிய ஆரம்பித்தாள். ஜானகி, அச்சோ அடிபட்டு வந்த பிள்ளை, ரெஸ்ட் எடுக்காம எதுக்கு இங்கே வந்து வேலை பார்க்கிற, நீ போய் படு, நான் உனக்கு குடிக்க பால் எடுத்துக்கொண்டு வருகிறேன் என்று கூறினாள் ஜானகி. ஆண்டி, எனக்கு வலியெல்லாம் இல்லை, அதுதான் நேற்றே தையல் போட்டு மருந்து மாத்திரை கொடுத்து என்னை ஒரே நாளில் எழுந்து ஓடுற மாதிரி நீங்களும் உங்கள் மகனும் தேத்திட்டீங்களே என்றவள், உங்கள் மகனுக்கு இன்று பிறந்த நாள், அதனால் தடபுடலாக விருந்தை ஏற்பாடு செய்கிறீங்க போல, நானும் சேர்ந்து உங்களுக்கு சமையலில் ஹெல்ப் செய்தால் எல்லோரும் வேகமாக கிளம்பி காலையில் கோவிலுக்கு போய் உங்கள் பிள்ளைக்கு நிறைந்த ஆயுளை கொடுக்க சொல்லி கடவுளை கும்பிட்டு விட்டு அவர் பேருக்கு அர்ச்சனை செய்துவிட்டு ஒரு 9 மணிக்கு வீட்டில் வந்து காலை சாப்பாட்டை முடித்து விடலாம் என்றாள். அவளை தலை முதல் கால் வரை பார்வையை செலுத்தி ஆராய்ந்த ஜானகியை பார்த்தவள், அச்சோ ஆண்டி ஐ ஆம் ஓகே என்று தன்னை முன்னும் பின்னும் திருப்பி அவளிடம் காண்பித்து கோவிலுக்கு கிளம்ப அவளை ஒத்துக்கொள்ள வைத்தாள் அழகு நிலா. ஆண்டி, எத்தனை தடவை சொல்லிட்டேன், எனக்கு காரில் கூட போக முடியாத அளவு ஒன்றும் அடிபடவில்லை என்றாள் புன்னகையுடன். அவள் கூறியதும், சரி நிலா, கோவிலுக்கு போகலாம், ஆனால் நீ என்னை அத்தைன்னு சொல்லு, ஆண்டின்னு சொன்னால் ஏதோ அந்நியமாக தோன்றுகிறது, நீதான் நம் குடும்பத்தில் ஒருத்தியாகிவிட்டாயே என்றாள். அவள் அவ்வாறு கூறியதும் புன்னகைத்து கொண்டே, எனக்கு உதவி செய்த காரணத்திற்காக உங்கள் மகனுக்கு ஏற்கனவே பிரச்சனை வந்துவிட்டது என்று மனதினுள் அவளால் ஏற்கனவே ஆதித்துக்கும் அவனது காதலிக்கும் மனஸ்தாபம் ஏற்பட்டு விட்டது என்பதனை மனதினில் வைத்து கூறினாள். மேலும், எனக்கும் என் நிலைமை தெரியும், நீங்கள் வேண்டுமானால் பெருந்தன்மையாக என்னை உங்கள் வீட்டில் ஒருத்தியாக நினைக்கலாம், ஆனால் என் இடத்தை நான் மறக்கக்கூடாது இல்லையா ஆண்டி என்றாள். அவள் அவ்வாறு கூறியதும் ஜானகி, சூச்சு, அது என்ன என் இடம் என் நிலைமை என்று கூறுகிறாய், அதெல்லாம் எனக்கு ஒரு வித்தியாசமும் தெரியவில்லை எனக்கு. உன் கள்ளமில்லா பேச்சிற்கும் உன் அழகிற்கும் உள்ள மதிப்பு உனக்குத்தான் தெரியவில்லை. நான் முடிவு பண்ணிட்டேன், நீ என்னை அத்தை என்றுதான் கூப்பிடணும் என்றாள். அவர்கள் இருவரும் பேசும்போது அங்கு கிளம்பி வந்த ஆதித்திடம், ஆதித், இவள் நான் சொன்னால் எதுவும் ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்கிறாள். அப்பொழுது கூட நீ சொன்ன பிறகுதான் நகையை கூட வாங்கி போட்டாள். அதேபோல் இப்போ நீ சொன்னால்தான் என்னை அத்தைன்னு சொல்லுவாள் போல.
அத்தைன்னு கூப்பிட சொல்லு ஆதித் என்றாள். அம்மா, நீங்கள் தான் சொன்னீங்க எங்கள் ஊர் பொண்ணு ஒன்றுக்குள்ள ஒன்று என்று, பிறகு ஏன் என்னை இடையில் இழுக்கிறீங்க என்றவன் தனது மொபைலை இயக்கி கொண்டே, நான் போய் இனோவாவை எடுக்கிறேன், டிரைவர் வேண்டாம் என்று கூறியவன் தனது மொபைலை ஆன் செய்து அதில் பேசிக்கொண்டே வெளியில் சென்றான். ஏனோ அழகு நிலாவிற்கு ஆதித் அவ்வாறு கூறி சென்றது தான் அவன் அம்மாவை அத்தை என்று கூப்பிடுவதில் அவனுக்கு விருப்பமில்லையோ என்றும், மேலும் இதற்கு முன் அவன் கூறிய சரியான பட்டிக்காடு, இவளுக்கு போய் திருஷ்டி சுத்தி போடணும் என்று சொல்லி சிரிப்பு முற்றீங்க என்று கூறியதும் ஞாபகம் வந்தது. மேலும் வர்ஷாவின் வலுவலு சருமமும் மாடலான அவளின் தோற்றமும் நினைவு வந்தது. அவ்வளவு அழகான லவ்வர் இருக்கும்போது என்னை பார்த்தால் அப்படித்தான் ஆதித்துக்கு தோன்றும் என்று நினைத்தவள், ஆதித்துக்கு நான் அழகாக தெரிய வேண்டும் என்ற அவசியம் ஒன்றும் இல்லை, தான் ஒன்றும் அவனின் கம்பீரத்தை கண்டு அசரமாட்டேன் என்றும் தனக்குத்தானே கூறிக்கொண்டாள். ஜானகி அழகு நிலாவிடம், இந்த அர்ச்சனை கூடையை எடுத்துக்கோ என்று அழகிய வேலைப்பாட்டுடன் வெண்கலத்திலான தேங்காய் பழம் பூ அடங்கிய கூடையை கொடுத்தாள். அதை வாங்கியவள் அவளுடன் சேர்ந்து காருக்கு நடந்து கொண்டே அந்த கூடையின் அழகை கண்டு, ஆண்டி இந்த கூடை சூப்பராக இருக்கு என்று அதன் அழகை வர்ணித்து கொண்டே இருவரும் சிரித்தபடி காருக்கு வந்தனர். ஜானகி அழகு நிலாவே, நீ முன்னால் உட்கார்ந்துக்கோ அழகி, நான் மாமாவுடன் பின்னாடி உட்கார்ந்து கொள்கிறேன். நாம் மூணு பேரும் பின்னாடி உட்கார்ந்தால் என் மகனை பார்த்து யாரும் டிரைவர் என்று சொல்லிட போறாங்க என்று கூறினாள் ஜானகி. ஆதித் அவன் அம்மா சொன்னதற்கு அவங்களை முறைக்க முடியாமல் அழகு நிலாவைத்தான் முறைத்து வைத்தான். அதனால் அவனின் அருகில் தான் உட்காருவதை விரும்பாமல் தான் அப்படி முறைக்கிறான் என்று தவறாக புரிந்து கொண்ட அழகு நிலா, ஆண்டி நான் உங்க கூடவே பின்னாடி உட்கார்ந்து கொள்கிறேனே என்று கூறியதும் ஆதித் கோபமாக அழகு நிலாவை பார்த்து, அவங்க சொன்ன மாதிரி என்னை டிரைவர்னு மற்றவங்க நினைக்கணுமோ அம்மனிக்கு, ஒழுங்கா முன்னாடி உட்கார் என்று கடுப்புடன் கூறினான். நீ முன்னால் உட்காருமா என்று அவளிடம் கூறியவள் பின்னால் உள்ள கதவை திறந்து அதில் உட்கார்ந்திருந்த வேலாயுதத்தின் அருகில் உட்கார்ந்தவள் ஆதித்திடம், நான் கிண்டல் செய்ததுக்கு அவகிட்ட ஏண்டா கத்துற, பாவம் அவன் முகமே வாடி போயிடுச்சு பார் என்றவள், அவன் திட்டுவதையெல்லாம் கண்டுக்காதம்மா, அவன் அப்படித்தான் எப்பவும் பிஸ்னஸ் பிஸ்னஸ் என்று அலைந்து கொண்டு அதிகாரம் பண்ணி கொண்டு திரிவது போல் வீட்டிலையும் இருப்பான் என்றாள். அதன் பின் அழகு நிலா அருகில் ஆதித் என்ற ஒருவன் இருப்பதையே கண்டுகொள்ளாமல் லேசாக பின்னால் திரும்பி உட்கார்ந்தபடி ஜானகியுடன் வாய் ஓயாமல் பேசிக்கொண்டே வந்தாள். ஆனால் ஆதித் தான் ஒவ்வொரு முறை அவள் கலகலத்து ஜானகியுடன் பேசி சிரிக்கும் போது தெரிந்த அவளின் அழகையும் அதில் இருந்த உயிர்ப்பையும் கண்டவன் டிரைவிங்கில் ஒரு கண்ணும் அவளின் மீது ஒரு கண்ணுமாக இருந்தபடி கோவிலுக்கு முன் காரை நிறுத்தினான்.
கார் நின்றதும், என்னங்க அதற்குள் கோவில் வந்துருச்சா என்றவள், நான் நிலா கூட பேசிக்கிட்டே வந்ததில் கார் வந்து சேர்ந்ததே தெரியவில்லையோ என்று வேலாயுதத்திடம் கேட்டாள். அவரும் தாங்கள் இத்தனை தடவை கோவிலுக்கு வரும்போது ஒரு கடமை உணர்ச்சியுடன் மனதில் இறுக்கத்துடன் வரும் இந்த பிரயாணம் அழகு நிலாவின் மூலம் இந்த முறை எல்லோர் இறுக்கமும் குறைந்து இந்த பயணம் இருப்பதாக உணர்ந்தார். எனவே ஜானகியிடம் ம் ஆமாம் என்றவர், இதற்குத்தான் பெண் பிள்ளை இருக்கும் வீடு கலகலப்பாக இருக்கும் என்கிறார்கள் போல என்றார். ஆனாலும் இந்த காலத்தில் இப்படி குடும்பத்தோடு இணைந்து உயிரோட்டமாக வைத்திருக்கும் அழகு நிலாவை போன்ற பெண்ணை பார்ப்பது அரிதுதான் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டார். கோவில் வந்து இறங்கியதும் அழகு நிலாவின் மொபைல் ஒலி எழுப்பியது. அதனை எடுத்தவள், ரமேஷ் இப்போ வலி எதுவும் இல்லை, ஆனால் கொஞ்சம் டயர்டாக இருக்குது. இன்னைக்கு நான் ஆஃபீஸ் வர முடியாது. என்னுடைய ஆஃபீஸ் மெயிலில் எனக்கு அடிபட்டதை மென்ஷன் செய்து இன்று லீவு சொல்லி இருக்கிறேன் என்று சொன்னவள், காலையிலே சுமதியிடம் ஹாஸ்பிட்டல் வர வேண்டாம் என்று சொல்லி இன்று விடுமுறை எடுத்ததையும் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நீங்கள் ஆஃபீஸ் போனதும் நம்ம பாஸை பார்த்து என் நிலைமையை சொல்லிவிட்டு என்ன சொன்னார் என்று எனக்கு ஃபோன் பண்ணுங்க என்றவள் தொடர்பை துண்டித்தாள். அப்பொழுது அந்த கோவிலின் படியேறும்போது சிறிது தூரம் வரை சிரமம் தெரியவில்லை. ஆனால் பாதி தூரத்தை கடந்ததும் அவளது முட்டியில் இருந்த காயமும் காலை வலி நிவாரணி இன்னும் உணவு உண்ணாததால் போடவில்லை என்பதாலும் வலியும் சோர்வும் அவளை ஆக்கிரமிக்க ஆரம்பித்தது. மெதுவாக அவளுடன் பேசியபடி படி ஏறிக்கொண்டிருந்த ஜானகி அவளின் முகச்சிணுக்கத்தை வைத்து, என்ன நிலா சோர்ந்து போயிட்ட, இப்படி வேர்த்து கொட்டுதே என்றவள் ஆதித் என்று முன்னால் சென்று கொண்டிருந்தவனை கூப்பிட்டாள். ஆதித்தும் முன்னால் சென்றாலும் அவனது கவனம் முழுவதும் இவர்களிடமே இருந்ததால் கூப்பிட்டவுடன் அருகில் விரைந்து வந்தவன் என்ன ஆச்சு என்று அழகு நிலாவிடம் கேட்டவன் ஒரே நிமிடத்தில் அவளது முகத்தை பார்த்தே அவளின் நிலைமையை உணர்ந்து கொண்டான். அம்மா, நேற்றுதான் அடிபட்டு வந்தவளை இன்றே இப்படி நாம் கூப்பிட்டு கொண்டு வந்தது தவறு, இப்போ அவஸ்தை அவளுக்குத்தான் என்றான். அவன் கூறியதை கேட்டதும் அழகு நிலா, அச்சோ எனக்கு ஒன்றும் இல்லை, லேசாக அடிபட்ட இடம் வலிக்குது, நான் இங்கே உட்கார்ந்து கொள்கிறேன், நீங்கள் போய் சாமி கும்பிட்டு வந்து விடுங்கள் என்று அங்கு படி ஏறுபவர்கள் இளைப்பாற அமைக்கப்பட்டிருந்த கல் இருக்கையை காட்டி அவள் கூறினாள். ஆனால் ஆதித்துக்கு அங்கிருந்த பிச்சைக்காரர்களின் அருகில் தனியாக அவளை விட்டு செல்ல மனம் ஒப்பவில்லை. மேலும் தங்களை சிலர் தொடருவது போல் அவன் உணர்ந்தான். எனவே இவ்வளவு தூரம் வந்தாச்சுல, இன்னும் கொஞ்ச தூரம்தான் நடக்கணும் என்றவன் அவளின் மறுபுறம் வந்து நின்றவன் அவளை தாங்கி பிடித்தபடி, வா ஏறிடலாம், அங்கே போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துவிட்டு உனக்கு கொஞ்சம் சாப்பிட ஏதாவது கொடுத்தால் கொஞ்சம் சரியாகிவிடும் என்றவன் தன்னுடன் அவளை சேர்த்து தாங்கியபடி படியேற ஆரம்பித்தான்.
ஜானகியும் கவலையுடன், இப்படி நீ கஷ்டப்படுவாயோ என்றுதான் நான் இன்று வீட்டிலேயே சாமி கும்பிட்டு கொள்வோம் என்றேன் என்று கூறியபடி அவளும் வேலாயுதத்தின் கைப்பிடித்து படியேற ஆரம்பித்தாள். அழகு நிலாவிற்கு அவன் தன்னை அவனுடன் சேர்த்து தாங்கியபடி படியேற பிடித்ததும் ஒரு நிமிடம் அவன் ஸ்பரிசத்தில் நடுங்கிவிட்டாள். ஆனால் அவன் தனக்கு உதவுவதற்குத்தான் இப்படி பிடித்து கொண்டு ஏறுகிறான் என்பது மண்டையில் உரைக்க, ஆபத்துக்கு பாவமில்லை கடவுளே, யாரும் தெரிந்தவர்கள் இவருடன் நான் ஏறும் கோலத்தை பார்த்து விடக்கூடாது என்று வேண்டுதல் வைத்தாள். ஆனால் அவளின் வேண்டுதல் கடவுளின் காதில் விழாமல் போய்விட்டது. அந்த படிக்கட்டில் இறங்கிக் கொண்டிருந்த முரளிதரன் கண்களில் அழகு நிலா யாரோ ஒரு ஆணின் தோளில் சாய்ந்து கொண்டும் அவன் அவளை தாங்கலாக பிடித்து கொண்டும் ஏறும் காட்சி கண்ணில் விழுந்ததும் கோபத்தில் அவனின் கண் சிவந்தது. நேற்று சாயந்தரம்தான் அவன் வீட்டில் அழகு நிலாவை பெண் பார்க்க வரும் புதன்கிழமை வர சொல்லியிருப்பதாக போன் செய்து சொல்லியிருந்தார்கள். அவன் குட்லாம்பட்டியில் உள்ள அவன் பெரியப்பா வீட்டிற்கு கடந்த 4 ஆண்டாக வருடா வருடம் அவர்களின் ஊரில் நடக்கும் பொங்கல் திருவிழாவிற்கு போகும் போதெல்லாம் அவனின் கண் அழகு நிலாவையே சுற்றி சுற்றி வரும். ஆனால் அவள் தன்னை ஒரு ஜீவன் பார்ப்பதையே உணராமல் தனது தோழிகளுடன் கலகலத்து கொண்டிருப்பாள். அது கிராமம் ஆதலால் அவளின் கருத்தை கவர்வதற்கு தான் முயன்றால் தர்ம அடிதான் கிடைக்கும் என தெரிந்து கொண்டான். எனவே அவன் அவனின் பெரியப்பா மகனிடம், அது யார்டா இந்த பட்டிக்காட்டில் தேவதை போல இவ்வளவு அழகா ஒரு பொண்ணு இருக்கும் என்று நான் நினைச்சு கூட பார்க்கவில்லையே என்று கேட்டான். அவன் அழகு நிலாவைத்தான் கேட்கிறான் என்று தெரிந்து கொண்ட அவன் தம்பி, அண்ணே அது இந்த ஊர் பெரிய வீட்டு பொண்ணு, அது காலேஜில் படிக்குது. இப்படி நீங்க முறைச்சு பார்க்கறத அவங்க அண்ணங்காரன் பார்த்தால் நீங்க இன்ஜினியர் என்று கூட பார்க்க மாட்டான், உங்களை பொலி போட்டுடுவான். இது டவுன் இல்லை, கொஞ்சம் அடக்கி வாசிங்க என்று கிண்டலுடன் கூறினான். ஆனால் தொடர்ந்து இந்த 4 வருடமும் தனது ஊர் பொங்கலுக்கு வரும் தன் அண்ணன் முரளிதரனின் கண் அழகு நிலாவை தேடுவதை அவன் அறிந்து கொண்டான். எனவே அழகு நிலாவின் வீட்டில் அவளுக்கு மாப்பிள்ளை தேடுகின்ற விவரம் அறிந்து கொண்டு முரளிதரனின் தம்பி, தன் அண்ணனும் படித்து சென்னையில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராகத்தானே இருக்கிறான், அவனுக்குத்தான் அழகு நிலாவின் மீது நோக்கம் இருக்கிறதே, எனவே அவளுக்கு மாப்பிள்ளை தேடுகிறார்கள் என்ற விவரத்தை அவனின் காதில் போட்டு வைப்போம், அவன் சமத்து, முடிந்தால் பெரியவர்கள் மூலம் பேசி திருமணம் செய்து கொள்ளட்டும் என்று அவனுக்கு போனில் தெரிவித்தான். ஏற்கனவே முரளிதரன் இந்த வருடம் அவள் படிப்பு முடித்திருப்பாள். எனவே பொங்கலுக்கு ஊருக்கு போகும்போது தன் பெரியப்பாவிடம் பேசி அவர்கள் வீட்டில் தனக்கு அவளை பெண் கேட்கச் சொல்லலாம் என்று நினைத்திருந்தான். இந்த நிலையில் அவன் தம்பி அவனுக்கு ஃபோன் செய்து அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்கும் விவரம் கூறியதை கேட்டதும் தாமதிக்காமல் உடனே செயலில் இறங்கிவிட்டான். தனது அம்மா அப்பாவிடம் சொல்லி உடனே குட்லாம்பட்டிக்கு போய் தனது பெரியப்பாவை கூப்பிட்டு கொண்டு அழகு நிலாவின் வீட்டில் சம்பந்தம் பேச சொல்லி முடுக்கிவிட்டான். நேற்று இரவு போன் செய்த அவனது தாய் குட்லாம்பட்டியில் இருந்து போன் செய்தாள். இரண்டு பேர் வீட்டிலும் சேர்ந்து போய் ஜாதகம் பார்த்ததாகவும் ஜாதகம் பொருந்தியுள்ளதால் அவர்களும் பெண் கொடுக்க சம்மதித்து விட்டதாகவும் வரும் புதன்கிழமை பெண் பார்க்கும் படலத்திற்கு ஏற்பாடு செய்யட்டுமா, அன்றே பேசி கல்யாண தேதியை முடிவு செய்து கொள்ளலாமா என்றும் கேட்டார். உடனே தன் சம்மதத்தை தெரிவித்து விட்டான் முரளிதரன். அதில் மகிழ்ந்து போன முரளிதரன் நல்லபடியாக திருமண பேச்சு முடிந்ததற்கு கடவுளுக்கு நன்றி கூறவும் மேலும் திருமணம் நல்லபடி நடந்து முடிய வேண்டும் என்ற கடவுளிடம் வேண்டிச் செல்லவே இன்று காலையில் சென்னையில் வேலை பார்க்கும் அவனும் கோவிலுக்கு வந்திருந்தான். சாமி கும்பிட்டு விட்டு சந்தோஷத்துடன் படியில் இறங்கி வந்தவனின் கண்களில்தான் அழகுநிலா நெருக்கத்துடன் வேறு ஒரு ஆணின் அருகில் கோவில் படிகளில் கண்டவன் கனவு சுக்குநூறாக சிதறியது. ஒரு வழியாக சன்னதியை அடைந்து சாமி கும்பிட்டு விட்டு அர்ச்சனை முடித்து பிரகாரம் சுற்றி வரும் நேரம் அங்கு அழகுநிலாவை ஃபாலோ செய்து வந்த நரேனியின் ஆட்கள் ஆதித்தின் குடும்பத்துடன் அழகுநிலா படியேறும் காட்சி மற்றும் காரை விட்டும் இறங்கும் காட்சி எல்லாவற்றையும் போட்டோ எடுத்து நரேனுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பினர். நேற்று இரவே அவர்களின் முயற்சி தோல்வியடைந்ததால் நரேனும் மாதேசும் அவர்கள் அரேஞ்ச் செய்திருந்த ஆட்களை மாதேஷ் தங்கியிருந்த அந்த நட்சத்திர ஹோட்டல் ரூமில் வைத்து ஆத்திரத்துடன் வசவால் குளிப்பாட்டி விட்டு பின் மூட் அவுட்டில் அங்கேயே ஒன்றாக தூங்கி எழுந்தவர்களுக்கு காலையில் வாட்ஸ்அப்பில் வந்த அந்த போட்டோ மேலும் அவர்களை கலவரப்படுத்தியது. மாதேசுக்கு தன் தந்தையுடன் ஆதித் மற்றும் ஜானகியும் கூட அழகுநிலா இருந்த அந்த ஸ்டில் அவனுக்கு பெரும் நெருப்பை பற்ற வைத்தது. அவனுக்கு உடல் முழுவதும் பற்றி எரிவது போல் இருந்தது. அதில் ஆதித்தின் அருகில் அழகுநிலா இருப்பது போன்ற அந்த போட்டோவை தன் வாட்ஸ்அப்பிற்கு சென்ட் செய்தவன் மனதிற்குள் என் அம்மா இருக்கும் இடத்தில் இருந்த ஜானகியையும் தன் இடத்தில் உள்ள ஆதித்தையும் கண்டவன் ஆத்திரத்துடன், டேய் ஆதித், உன் அம்மா எப்படி என் அப்பாவை பறிச்சாங்களோ அதே போல் வர்ஷாவை உன்னை விட்டு பிரித்தது போல் இந்த அழகு நிலாவையும் உன்னிடமிருந்து பிரித்து காட்டி நான் மஞ்சுளாவின் பிள்ளை இல்லையடா என்று கூறிக்கொண்டான். வீடு வந்த பின்பும் அழகு நிலாவிற்கு கோவில் படி ஏறும்போது ஆதித் தன்னை பிடித்து கூட்டிக் கொண்டு சென்றது ஏதோ ஒரு புரியாத பயத்தையும் நடுக்கத்தையும் கொடுத்தது. அந்த நேரத்தில் தன்னை யாரோ பார்ப்பது போன்று உள்ளுணர்வு கூறியதால் நிமிர்ந்து பார்த்த அழகு நிலாவிற்கு தன்னை கண் சிவக்க பார்த்து கொண்டிருந்த அவனை கண்டதும் தன்னை அறியாமல் அவள் ஆதித்தின் பிடியில் இருந்து திமிரி விலக முயன்றாள். ஆனால் அதனை ஒழுங்காக வா என்ற ஆதித்தின் குரல் தடுத்தது. அவன் மேலும் உன்னை ஆசையாக ஒன்றும் இப்படி கூட்டிக் கொண்டு வரல, விட்டால் ஏற முடியாமல் மயங்கி கீழே விழுந்து உன்னை தூக்கி கொண்டு போகும்படி செய்துவிடப் போகிறாய் என்று சொல்லி மேலும் அவனுடன் தன்னை இறுக்கி பிடித்து கூட்டிச் செல்ல ஆதித்தின் பிடியில் இருந்தவள் யார் அவன், எங்கேயோ பார்த்த ஞாபகம் என்று யோசித்தபடி படியேறினாள். கோவில் சென்று வீடு வந்த அழகு நிலாவிற்கு ஏதோ தவறு செய்வது போல் மனம் படபடத்தது. ஆதித்தின் வீட்டில் தான் தங்கியிருக்கும் விவரம் தன் வீட்டில் தெரிந்தால் நினைக்கவே பயமாக இருந்தது. மேலும் யார் அவன் தன்னை அப்படி முறைத்து பார்த்தானே, எங்கோ அவனை பார்த்த மாதிரி வேறு தோன்றுகிறதே என்று நினைத்து கொண்டு இருக்கையில் அவளின் மொபைல் தன்னை எடேன் என ஒலி எழுப்பியது. அதனை எடுத்து பார்த்த அழகுநிலா தனது வீட்டில் இருந்து தான் ஃபோன் என்றதும் படபடக்கும் மனதோடு எடுத்து ஹலோ என்றதும் அவளின் அம்மா ராசாத்தி, ஆத்தி அழகி நல்லா இருக்கியா புள்ள என்ற வாஞ்சையான குரல் கேட்டது. அவளின் அன்பொழுகும் குரலில் தனது குற்ற உணர்வு அதிகரித்தது போல் இருந்தது. நான் நல்லா இருக்கேம்மா, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா என்று கேட்டாள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்டி அழகி, உனக்கு கல்யாணம் கூடி வந்துருச்சு. நம்ம மேலத்தெரு மாணிக்கம் தம்பி மவனுக்கு உன்னை கேட்டு வந்தாங்க. ஜாதகம் எல்லாம் பார்த்தாச்சு, பொருத்தம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. வரும் புதன்கிழமை உன்னை பொண்ணு பார்க்க வீட்டுக்கு வருகிறார்கள். நீ என்ன பண்ணுற, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே, நாளைக்கு சாயந்தரம் உன் அண்ணனை அனுப்புகிறேன், ஒரு வாரம் லீவை போட்டுட்டு கிளம்பி வா என்று கூறினாள். அவள் பேசிக்கொண்டு இருக்கும்போது அவளின் அண்ணன் குமரேசன், என்னிடம் கொடுமா, நான் பேசுகிறேன் தங்கச்சிக்கிட்ட என்று ஃபோனை வாங்கினான் குமரேசன். தன் அண்ணனின் கைக்கு ஃபோன் சென்றதை அறிந்ததும், என்னனே ஒரு வருஷம் நான் வேலை பார்த்த பிறகுதானே கல்யாணம் கட்டிக்குவேன் என்று சொல்லியிருந்தேனே, திடீர்னு இப்படி சொன்னா எப்படினே என்றாள். அவள் கூறுவதை கேட்ட குமரேசன், அழகி உனக்கு என்ன வேலை பார்க்கணும் அவ்வளவுதானே, நான் மாப்பிள்ளையிடம் நேத்தே ஃபோனில் பேசிட்டேன், அவரும் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக சென்னையில் தான் வேலை பார்க்கிறார். நீ வேலைக்கு போவதற்கு முழு சம்மதத்தை தெரிவித்து விட்டார். நீ கூட மாப்பிள்ளையை பார்த்திருக்கலாம் அழகி. நம்ம ஊர் பொங்கலுக்கு மேலத்தெரு மாணிக்க மாமா வீட்டிற்கு விருந்தாளியா பாட்ட சாட்டமாக ஒரு இன்ஜினியர் பையன் ஒருத்தன் வருவார்ல, அவர் தான் மாப்பிள்ளை. உன்னை திருவிழாவில் பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னு கேட்டு வந்தாங்க. நல்ல சம்பந்தம், நாம் அறிஞ்ச இடம், அதுதான் பேசி முடிச்சிட்டோம் என கூறினான். தன் அண்ணன் கூறியவுடன் தான் இன்று கோவிலில் தன்னை பார்த்து முறைத்து பார்த்தது அவன்தான். ஆமாம், அவன்தான் அந்த மாப்பிள்ளை. நாம திருவிழாவில் கலந்து கொள்ளும் போதெல்லாம் அங்கங்கே நின்று தன்னை அவன் பார்த்திருப்பதை தான் கண்டும் காணாததுமாக போன நினைவு அவளுக்கு வந்தது. அவளின் இதய துடிப்பு நின்று விடுவதைப் போல் ஒரு நிமிடம் அதிர்ச்சியில் பேச வார்த்தை கூட வராமல் அப்படியே இருந்தாள். அழகி அழகி லைனில் இருக்கியா நீ என்று திரும்ப திரும்ப குமரேசன் கூப்பிட்ட பிறகே கடினப்பட்டு முயன்று லைனில் தான் இருக்கேன் என்றான். குமரேசன் நினைத்து விட்டான். கல்யாண பேச்சு எடுத்ததும் மாப்பிள்ளை இவர்தான் என்று தெரிந்ததும் தங்கைக்கு கூச்சத்தில் தான் சிறிது நேரம் பேச்சு வரவில்லை போல என நினைத்தவன், சரிடா அப்போ அண்ணே நாளைக்கு சாயந்தரம் உன்னை கூப்பிட வந்துடட்டுமா என்று கேட்டான். உடனே அண்ணே ஒரு வாரம் உடனே லீவு கொடுக்க சொன்னால் மாட்டாங்க, நீ செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் வா, நான் உன் கூட வர கிளம்பி இருப்பேன் என்று கூறியவள், அண்ணே எனக்கு இங்கே கொஞ்சம் வேலை இருக்குது, சாயங்காலம் பேசுகிறேன் என்று சொன்னவள் தொடர்பை துண்டித்து தலையை பிடித்தபடி உட்கார்ந்து விட்டாள்.